பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 71, இறை வார்த்தைகள் 7 முதல் 9 வரை. பலருக்கு நான் ஒரு புதிராய் காணப்படுகின்றேன், நீரே எனக்கு உறுதியான அடைக்கலம். என் நாவில் உள்ளதெல்லாம் உமது புகழே, நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையையே. முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரவு பொழுதெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து எங்களை உமது அடைக்கலத்திற்குள் வைத்து எந்த ஒரு தீமையும் அணுகி விடாதபடி எங்களை அரவணைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, இம்மானுவேலின் தெய்வமே, எங்களோடு கூட இருக்க எங்களை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை தெண்டலிட்டு வணங்குகிறோம் சுவாமி. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா அற்புதங்களுக்காகவும் நன்றி. எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. நோய் நொடியில் விழுந்து விடாதபடி எங்களை தாங்கிக் கொண்டதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீர் எங்களை விட்டு பிரியாதபடி உமது உயிர் மூச்சை எங்களுக்கு கொடுத்து எங்களுடைய ஆத்துமா உம்மை கூக்குரலிட்டு கூப்பிடக்கூடிய வேளையிலே இதோ நான் இருக்கிறேன் என்று குரல் கொடுத்து எங்களை தேடி வருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் உம்மை புகழவும் போற்றவும் எங்களை செய்திடுவீராக. உமது நீதியை நிலைநாட்டி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாயும், எந்த சூழ்நிலையில் வெட்கமும் அவமானமும் மானக்கேடும் அடைந்து விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் எங்களுடைய விண்ணப்பத்திற்கு நீர் பதில் தருகின்றீர். அனுதினமும் எங்களை நீர் பலப்படுத்துகின்றீர். உமது வலிமை மிக்க செயல்களினால் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உமது நீதியை தேடக்கூடிய வேளையிலே நீர் அருளும் மீட்பையும் ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை செய்ய வருகின்றீர். எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் வெட்கி நாணக்கூடிய பலத்தை கொடுக்கின்றீர். தீங்கு செய்ய தேடுகிறவர்கள் எல்லோரையும் எங்களுடைய திருமுகத்தில் இருந்து நீர் அப்புறப்படுத்துகின்றீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், என் ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்றோம், என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுக்காதபடி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்திருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் கொடுத்த அருள் ஆசீர்வாதங்களையும் செல்வ செழிப்புகளையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பாவத்தின் நிமித்தம் இழந்திருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் எங்களை கைவிட்டு விடாதீரே இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, சில பேரை எங்களுடைய தீய சிந்தனைகளினால் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. எங்களுடைய நாவை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே. மற்றவருடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. மற்றவர்களை அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி வஞ்சக நெஞ்சத்தோடும் மனக்கசப்போடும் அலைந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கை வன்மையை எங்களுக்கு காண்பிப்பீராக. இனி வரும் தலைமுறைகளும் ஆசீர்வதிக்கப்பட்ட தலைமுறையாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே எங்களுக்கு உறுதியான அடைக்கலமாக இருக்கின்றீர் ஆண்டவரே. முதிர்ந்த வயதில் எங்களை தள்ளிவிடாதேயும் ஆண்டவரே. எங்கள் ஆற்றல் குன்றும் நாளில் எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உமது பெயரை போற்றி புகழ்ந்து உமது நாமத்தை பறைசாற்றி ஜெபிக்கக்கூடிய, உமது பெயரின் வழியாக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவர் என்னை மன்னிப்பார், என் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். இந்த நாளில் எனது ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இந்த நாளிலே புதியதொரு வாழ்க்கை வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே இந்த நாளை ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு சுவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அனைவரையும் தொடுவீராக, அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. உமக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் வெறுங்கையாய் விடுவது இல்லை என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி.
ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் திருப்பாடல்கள் 37வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில், உம் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை உமது கரத்தில் ஒப்படைப்பதை போல எங்களுடைய வழிமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்மையே நம்பியிருக்கின்றோம் ஆண்டவரே. நீர் உண்மையிலும் உண்மையுமாக எங்கள் சார்பாக நின்று செயலாற்றுவீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அநேக அற்புதங்களை செய்திருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்திருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை உயர்த்திருக்கின்றீர், அநேக பிள்ளைகளை நீர் பலப்படுத்தியிருக்கின்றீர். சிறு குற்றவரை ஆண்டவரே தாழ்நிலையாக நீர் மாற்றியிருக்கின்றீர். தாழ்நிலையில் இருக்கிறவரை உயர்ந்த இடத்தில் நடந்து செல்ல நீர் அவர்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, காலநிலை மாற்றத்தினாலும் கடல் சீற்றத்தினாலும் மழையினாலும் இயற்கை சீற்றத்தினாலும் அநேக பிள்ளைகள் மாண்டு போனார்கள். அநேக பேர் ஆண்டவரே சொந்த இடங்களை இழந்து போய் இருக்கிறார்கள், தங்கியிருந்த வீடுகளை இழந்து போய் இருக்கின்றார்கள், தேவைகளை எல்லாவற்றையும் இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அநேக இடங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலே அவர்களும் உமது பிள்ளைகள் தானே, அவர்களையும் நீர் தாங்கிக் கொள்வீராக. அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து இன்னும் அவர்களை நீர் கட்டி எழுப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒரு நாள் நாங்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போய் விடுவோம். ஆனாலும் தகப்பனே, இந்த நாட்களை நீர் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாட்களிலே உண்மைக்குள்ள ஒரு வாழ்க்கை வாழவும் நேர்மையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய நாமத்தை பறை சாற்றக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீடுகளில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவருடைய வாழ்நாட்களை கூட்டி கொடுத்து மருத்துவர்களுடைய கண்களிலே தயவு கிடைக்க நீர் உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனைகளில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைத்து பார்த்து அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, உமது பிள்ளைகளாகிய எங்கள் மீது மனம் இறங்கி உமது மகனுடைய அருள் ஆசீரையும் இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.